அன்பிற்குரிய சகோதரர்களே, லால்பேட்டை இமாம் புகாரி பள்ளியில் 3ஆம் வகுப்பு படிக்கின்ற லால்பேட்டையைச் சேர்ந்த அருமை சகோதரர் கண்ணன் அவர்களின் மகன் ஹரினாஷ் என்ற இந்த மாணவன் சமீபத்தில் மயிலாடுதுறையில் நடந்த மகாகவி சிலம்பம் அகாடமியின் சார்பில் நடைபெற்ற சிலம்பாட்ட போட்டியில் ஜூனியர் பிரிவில் பங்கேற்று மிகச்சிறந்த பங்களிப்பை கொடுத்துள்ளார். இவர் கடந்த 8/9/2024 அன்று இப்போட்டியில் கலந்து கொண்டு முதல் பரிசப்பா செகண்ட் பிரைஸ் பெற்றுள்ளார். அவர் நமது இமாம் புகாரி பள்ளி மாணவனாக இருந்து கொண்டே தனிப்பட்ட பயிற்சியில் இதை சாதித்து இந்த இளம் வயதிலேயே நல்லதொரு திறமைமிக்க வேலையை செய்திருக்கிறார். சிலம்பாட்டம் என்பது தமிழர்களின் பாரம்பரிய கலைகளில் ஒன்று. தமிழகத்தின் கிராமங்களில் இன்றளவும் பொங்கல் திருநாள் மற்றும் உள்ள நன்னாட்களில் இந்த விளையாட்டுப் போட்டி நடைபெறுவதுண்டு. அந்த அழிந்து வரும் அல்லது குறைந்து வரும் இந்த பாரம்பரிய கலையை மீண்டும் உருவாக்கும் வகையில் இதனை முன்னெடுத்து தமிழ் மக்களுக்கெல்லாம் கற்றுத்தரக்கூடிய மகாகவி சிலம்பம் அகாடமி என்ற நிறுவனத்தை பாராட்டியும், அங்கு இந்த மாணவனை பயிற்சிக்காக சேர்த்துவிட்ட ஹரினாசுடைய பெற்றோர்களையும் ஊக்கமளித்த எல்லோரையும் பாராட்டுகின்றோம். மேலும் அவர் எங்கள் பள்ளி மாணவர் என்பதால் நாங்களும் இதில் பெருமை கொண்டு இவரை பாராட்டுகின்றோம்.
3ஆம் வகுப்பு படிக்கும் இந்த தருணத்திலேயே state level, second state level மாநில அளவில் இரண்டாம் போட்டியில் இரண்டாம் இடத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த மாணவன் மென்மேலும் இது போட்டியை இன்னும் அதிகமாக கற்றுத் தேர்ந்து மாநிலத்தின் முதல் அளவிலும் அதற்கடுத்து அதையும் தாண்டி உலகளவில் நடக்கக்கூடிய அனைத்து போட்டிகளிலும் சென்று வெற்றி வாகை சூடி இந்த மண்ணிற்கும் தாயகத்திற்கும் இந்திய திருநாட்டிற்கும் நற்பெயரையும் பாராட்டுக்களையும் கொண்டு வந்து சேர்ப்பான் என்று எதிர்பார்த்தவனாக இந்த மாணவனை பாராட்டும் வகையில் இங்கே கூடியிருக்கக்கூடிய ஆசிரியைகள் மற்றும் மாணவ மாணவிகள் இவர்களின் முன்னிலையில் பள்ளியின் நிர்வாகத்தின் சார்பாக கேடயம் வழங்கி ஹரினாஷ் அவர்களை பாராட்டுகின்றோம், ஊக்கப்படுத்துகின்றோம். இதே போன்று மற்ற மாணவர்களும் அரிய கலைகளில் தம்மை ஈடுபடுத்தி நல்ல பயிற்சி கொண்டு பாரம்பரிய கலைகளில் ஆர்வம் காட்ட வேண்டும் என்றும் அதனை ஊக்கப்படுத்த வேண்டும் என்று பெற்றோர்களுக்கும் இந்த நிகழ்வின் மூலமாக வேண்டுகோள் வைக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.